எங்க ஆரம்பிச்சோமோ அங்கேயே இருக்கும். எந்த முன்னேற்றமும் இல்லைன்னு தோணுதா? இல்ல இப்ப எப்படி இருக்கமோ அப்படியே போனா நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்களா? இதுல நீங்க எந்த வகையினரா இருந்தாலும் சரி, இந்த கதை முடியும் போது உங்களுக்குள்ள இருக்கிற சந்தேகமும் தீரும், நல்லதொரு மாற்றமும் வரும். முன்னொரு காலத்துல துறவி ஒருத்தர் வாழ்ந்துட்டு வந்தார். அவர் ஒரு நாடோடி துறவி. அதாவது அவருக்குன்னு ஆசிரமம் மடம் எதுவும் இருக்காது. கால் போன போக்குல ஒவ்வொரு ஊரா சுத்தி திரிவார். எந்த ஊர்ல இருக்கணும்னு அவருக்கு தோணுதோ அங்க சில மாதம் கூடாரம் போட்டு தங்குவார். அங்க இருக்கிறவங்களுக்கு உபதேசம் பண்ணுவாரு. அடுத்து எப்ப அவருக்கு சலிப்பு தட்டுதோ அப்போ அந்த ஊர்ல இருந்து கிளம்பி வேற ஊருக்கு போவார். இதுதான் அவருடைய வாழ்க்கை முறை. இவருக்கு சீடர்கள்னு கொஞ்சம் பேர் இருப்பாங்க, ஆனா நிரந்தரமானவங்க கிடையாது. ஏதாவது ஊருக்கு போய் அங்க கொஞ்ச நாள் தங்கி இருப்பாருல்ல, அப்போ அந்த சமயத்துல யாருக்காவது இவருக்கு சீடரா இருக்கணும்னு தோணும். இவர் கூடவே கொஞ்ச நாள் இருப்பாங்க. இவர் பண்ணுற சில செயல்களை பிடிக்காம அங்க இருந்து அவரை விட்டுட்டு போயிடுவாங்க. இப்படியே ஒவ்வொரு ஊர்லயும் சீடர்கள் வருவாங்க. இவர் பண்ற செயல் ஏதோ ஒரு விதத்துல அவங்களுக்கு பிடிக்காம போயிடுவாங்க. அதே மாதிரி இந்த வாட்டியும் துறவி ஒரு ஊருக்கு போனார். பல சீடர்கள் வந்தாங்க. ஆனா வழக்கம் போல இவர் பண்ற செயல் பிடிக்காம எல்லா சீடர்களும் அங்கிருந்து போனாங்க. ஆனா 2 சீடர்கள் மட்டும் கிட்டத்தட்ட 4 வருஷமா அவர் கூடவே இருந்தாங்க. என்னதான் அந்த சீடர்கள் அவர் கூடவே இருந்தாலும் அந்த துறவி மேல ஒரு மனக்குறைங்க. இந்த துறவி சரியே இல்லை, வாழ்க்கைய மத்தவங்களுக்கு உபதேசம் செய்யறாரே தவிர செய்யறதெல்லாம் தப்பு. ஏன் தான் அந்த துறவி இப்படி பண்ணுறாரு அப்படின்னு அந்த 2 சீடர்களும் பேசிட்டு இருந்தாங்க. இத ஒரு நாள் துறவி கிட்டவே சொல்லவே செஞ்சாங்க. துறவிக்கோ ஆச்சரியம், அப்படியா, நம்ம எப்போ அப்படி நடந்துகிட்டோம்னு மனசுக்குள்ளேயே நினைச்சுக்கிட்டு அந்த சீடர்கள்கிட்டயே கேட்டாரு. எந்த இடத்துல எந்த சம்பவத்துல நான் அப்படி நடந்துகிட்டேன்னு சொல்லுங்க, எனக்கும் அது தவறுன்னு தோணுச்சுன்னா நான் திருத்திக்கிறேன். சீடர்கள் ஒரு சம்பவத்தை சொல்ல ஆரம்பிச்சாங்க. சரியா 4 வருடங்களுக்கு முன்னாடி நடந்த சம்பவம் அது. அப்போதான் முதல் முறையா இந்த சீடர்கள் அந்த துறவி கிட்ட சேர்ந்தாங்க. அன்னைக்கு நல்ல மழை இருக்கும், இரவு நேரம் வேற. துறவியும் சீடர்களும் ஒரு நடுத்தர வசதி கொண்ட வீட்டு கதவை தட்டுனாங்க. அந்த வீட்டுக்காரன் துறவியையும் சீடர்களும் நிக்கிறத பார்த்தான். முகமலர்ந்து வரவேற்றான். இருக்கிறதுலே சிறந்த உணவை அவங்களுக்கு கொடுத்தான்.
படுக்க மெத்தையையும் அவங்களுக்கு கொடுத்துட்டு தானும் தன்னோட குடும்பமும் தரையில படுத்தாங்க. அப்போ துறவி தன்னோட சீடர்கள் கிட்ட இந்த குடும்பம் நல்லா செல்வ செழிப்போடு வாழும்னு சொல்லிட்டு படுக்க போனாரு. ஆனா பாதி ராத்திரியில ஒரு சத்தம். அந்த சீடர்கள் கண்முழிச்சு பார்த்தாங்க. பார்த்தா துறவி அந்த வீட்டுக்கு சொந்தமான மாட்டை அவிழ்த்து விட்டுட்டு இருந்தாரு. இத பார்த்த சீடர்கள் அதிர்ந்து போனாங்க. என்ன ஆச்சு துறவிக்கு? நேத்து தான் இந்த குடும்பம் செல்வ செழிப்போடு வாழும்னு சொன்னாரு, இப்ப அவங்களோட வாழ்வாதாரமான மாட்டை துரத்தி விட்டுட்டாரே, அவங்க எப்படி பிழைப்பாங்க? ஆனா சீடர்களா சேர்ந்த புதுசு பாருங்க, துறவி கிட்ட கேள்வி கேட்கிற தைரியமும் இல்ல. அதனால அந்த கேள்வியையும் அந்த சம்பவத்தையும் மனசுக்குள்ளேயே பூட்டிக்கிட்டாங்க. இந்த சம்பவம் தான் எங்களுக்கு ஆதங்கம் ஏற்பட காரணம்னு சொன்னாங்க. இத எல்லாத்தையும் பொறுமையா கேட்ட துறவிக்கு வாய் பூரா சிரிப்பு. ஆனாலும் வெளியே காட்டல. ஒரு காரியத்தோட முற்பகுதியை மட்டும் வச்சு அதோட முடிவை கணிக்க கூடாது, பிற்பகுதியையும் பார்க்கணும், அதை வச்சுதான் கணிக்கணும். அதனால துறவி அந்த இரு சீடர்களையும் அதே வீட்டுக்கு கூட்டிட்டு போனார். அந்த வீடோ இப்ப முன்ன மாதிரியே இல்லைங்க. ஆமாங்க, முன்னாடி ஓட்டு வீடா இருந்த அந்த வீடு இப்ப பெரிய வீடா மாறி இருந்துச்சு. பணக்கார வீடா மாறி இருந்துச்சு. சீடர்களுக்கு ஒண்ணுமே புரியல. அப்போதான் துறவி தான் செய்த செயல்களுக்கான விளக்கத்தை சொல்ல ஆரம்பிச்சார். அன்றைக்கு இரவு நீங்க எல்லாம் தூங்குனதுக்கு பிறகு நான் தியானத்துல இருந்தேன். என்னோட மனக்கண்ணுல அந்த வீட்டுக்காரனுடைய மாடும் விவசாயம் பண்ணாத நிலமும் தெரிஞ்சிச்சு. அந்த மாடு அவனுக்கு 3 வேளை உணவு கொடுக்குது. அதனால அவன் அதுவே போதும்னு நினைச்சான். தன்னுடைய அடுத்த கட்டத்தை நினைச்சு அவன் சிந்திக்கவும் இல்ல, தன்னோட நிலத்தை பயன்படுத்தவும் இல்லை. அதனால தான் அந்த மாட்டை அவன்கிட்ட இருந்து எடுத்தேன். அந்த மாடு இல்லாததால பிழைக்க ஏதாவது செய்யணுமேனு அவன் தன்னோட நிலத்துல பயிரை விதைச்சான், தன் ஆற்றலையும் விதைச்சான். இப்ப அவன் வெறும் ஒரு மாட்டுக்கு சொந்தக்காரன் இல்ல, மாட மாளிகைக்கு சொந்தக்காரன். சீடர்களே, ஒண்ணு மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. நம்ம எல்லாரும் ஒரு பாதுகாப்பான வாழ்க்கையை தான் வாழ விரும்புறோம். அதுக்காகத்தான் நம்ம வாழ்க்கை முழுக்க உழைச்சிக்கிட்டே இருக்கிறோம். ஆனா உண்மை என்னன்னா, நீ ஒரு பாதுகாப்பான வளையத்துக்குள்ளேயே இருந்துட்டா வாழ்க்கையில நீ அடுத்த கட்டத்துக்கு போகவே முடியாது. இன்னைக்கு இந்த கதையை கேட்டுட்டு இருக்க நீங்க வாழ்க்கையோட அடுத்த கட்டத்துக்கு போகணும்னு நினைக்கிறீங்கன்னா, இல்ல நான் இப்ப இருக்கிற இடத்திலேயே இருந்துக்கிறேன் அப்படின்னு நினைக்கிற ஆளா இருந்தீங்கன்னா, முதல்ல அந்த கம்ஃபர்ட் ஜோன்ல இருந்து வெளியே வாங்க. அதுல இருந்து உங்களை வெளியே வரவிடாம தடுக்கிற பயத்தை உடைங்க.
அந்த பயம்ன்ற வளையத்துக்குள்ள விமர்சனம்ன்ற சவால் உங்களோட தன்னம்பிக்கையை இழக்க செய்யும். அந்த நேரத்துல ஒரே ஒரு விஷயத்த மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. நீங்க அடையணும்னு நினைக்கக்கூடிய உயரம், லட்சியம், அதன் மூலம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வெற்றி, இதெல்லாம் ஒரே இரவுல கிடைக்காதுன்றதையும், இந்த உலகத்துல சாதனை படைச்சவங்க எல்லாரும் பலதரப்பட்ட விமர்சனங்களை கடந்து தான் தன்னுடைய வெற்றியை அடைஞ்சாங்கன்றதையும் சொல்லி இந்த கதையை நான் முடிக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. யாரெல்லாம் கம்ஃபர்ட் ஜோன்ல இருந்து பயத்தை கடந்து அவங்க வாழ்க்கையில அடுத்த கட்டத்துக்கு போகணும்னு நீங்க நினைக்கிறீங்களோ அவங்களுக்கு இதை ஷேர் பண்ணுங்க. கீழே கமெண்ட் செக்ஷன்ல கம்ஃபர்ட் ஜோன்ல இருந்து நீங்க வெளியே வர்றதுக்கான முதல் ஸ்டெப் என்னன்னு சொல்லியிருக்கேன். உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்ட் பண்ணுங்க. இது போன்ற சிறுகதைகள் கேட்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னொரு சுவாரஸ்யமான கதையோடு மீண்டும் சந்திப்போம்.